சினிமாவின் வெள்ளி விழா நாயகன் மைக் மோகன். மைக் மோகன் என்றால் ஐந்தே ஐந்து படங்களில் தான் அவர் மைக் வைத்து பாடிக்கொண்டு இருப்பது போல் நடித்திருப்பார். மற்ற படங்களில் எல்லாம் அவர் மைக் பயன்படுத்தவில்லை. அவருடைய பெயர் மோகன் ராவ். பெங்களூரில் ஒரு பேங்கில் வேலை பார்த்து கொண்டிருந்தவர். அவருடைய குடும்பத் தொழில் ஹோட்டல் நடத்துவது. அதே போலதான் அவர் ஹோட்டல்கள் நடத்தி கொண்டிருக்கும் போது அவருடைய தந்தை எல்லாம் ஹோட்டல்கள் பெங்களூரில் நடித்து கொண்டிருந்தார்கள். அந்த ஹோட்டலிலும் அவர் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பாலு மகேந்திரா முதன் முதலாக இயக்கிய கோகிலா கன்னட படம்தான் மோகன் நடித்த முதல் திரைப்படம். கமலுக்கு செகண்ட் ஹீரோவாக அறிமுகமான போது அவருக்கு வயது இருபத்தி மூன்று. அவருக்கு வயது இருபத்தி ஒன்று தான். பி வி காரந்த் என்கின்ற நாடக கலைஞர் ஒருவர், அவர்தான் மோகனை ஒரு நடிகனாக கண்டுபிடித்தார். மோகனுடைய குடும்ப தொழில் உணவு விடுதிகள் நடத்துவது. ஓர் உணவு விடுதியில் மோகனை கண்ட கரந்த் இவர் நடிகர் என்பதை உணர்ந்து நாடக உலகத்திற்கு அவரை அழைத்துச் சென்றார். நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார் மோகன். கன்னட இயக்குனர் ஜி வி ஐயர் போன்றவர்களிடம் நடிப்பினை கற்றுக்கொண்டார் மோகன். பாலு மகேந்திரா இவரை கண்டதும் ஒரு நாடக மேடையில்தான், ஒரு நாடக நடிகராக தான் மோகனை கண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று வரை ஓய்வே இல்லாமல் படப்பிடிப்புகளில் கலந்து கொண்டார். நெஞ்சத்தை கிள்ளாதே நெஞ்சத்தை கிள்ளாதே திரைப்படம் ஓராண்டு ஓடியது. பயணங்கள் முடிவதில்லை, விதி ஆகிய படங்கள் ஐநூறு நாட்களும், கிழிஞ்சல்கள், தென்றலே என்னை தொடு, மௌனம் ராகம் மௌன ராகம் ஆகிய படங்கள் இருநூத்தி ஐம்பது நாட்களும் ஓடின. கோபுரங்கள் சாய்வதில்லை, இளமை காலங்கள், நான் பாடும் பாடல், உதய கீதம், பிள்ளை நிலா, மெல்ல திறந்தது கதவு ஆகிய படங்கள் இருநூறு நாட்கள் ஓடின. அவர் நடித்து முதலில் ரிலீஸ் ஆன போது, அதாவது மணிரத்னம் இயக்கிய இரண்டாவது படம் இதய கோயில், அது ரிலீஸ் ஆன போ சமயத்தில் முதலில் சரியாக ஓடவில்லை. பிறகு ரீ ரிலீஸில் வெளியாகி இருநூறு நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. மனைவி சொல்லே மந்திரம், சரணாலயம், ஓசை, வேங்கையின் மைந்தன், உன்னை நான் சந்தித்தேன், குங்குமச்சிமிழ், டிசம்பர் பூக்கள், உயிரே உனக்காக, தீர்த்தக்கரையினிலே, இரட்டைவால் குருவி, சகாதேவன் மகாதேவன் ஆகிய படங்கள் வெள்ளி விழா படங்கள். நூற்றி ஐம்பத்தைந்து நாட்கள் வெற்றி ஓடிய வெற்றி விழா படங்கள் எல்லாமே மோகனுக்கு வெள்ளி விழா படங்களாக அமைந்ததால் அவரை வெள்ளி விழா நாயகன் என்று அழைக்கப்பட்டார். இன்னும் சில நூறு நாட்கள் ஓடிய படங்களும் வசூலில் சாதனை படைத்த படை படங்களும் நிறைய உண்டு. மோகன் நடித்த நூற்றி இருபது படங்களில் அவருக்கு ஏறக்குறைய நூற்றி பதினெட்டு படங்களுக்கு அவருக்கு டப்பிங் பேசியவர் நடிகர் விஜயின் மாமா எஸ் என் சுரேந்திரன். இவருக்கு மோகனுக்கு டப்பிங் பேசுவதின் மூலமாக எஸ் என் சுரேந்தருக்கு ஒரு தொழில் கிடைத்தது, ஒரு வாழ்வும் கிடைத்தது, வசதிகளும் கிடைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். திரை உலகில் இவ்வளவு எண்ணிக்கையிலான மகத்தான வெற்றி படங்களில் பங்கேற்ற ஹீரோ வேறு யாராவது இருப்பார்களா என்று பார்ப்பது பார்த்தால் சந்தேகம்தான். அப்படிப்பட்ட வெற்றி நாயகனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னுக்கு பிறகு உருவம் படமே உருவம் தவிர படமே இல்லை. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் அன்புள்ள காதலுக்கு மூலம் ரீஎன்ட்ரி செய்தார். திரும்ப இடைவேளி. இரண்டாயிரத்தி எட்டில் சுட்டப்பழம், பின்னர் ஓரிரு கன்னட படங்களில் தோன்றினார். பிறகு அவரை தேடி குணச்சித்திர வேடங்களும் இரண்டாம் நாயகன் வேடங்களும் கிடைத்தன. ஆனால் அவர் நடிக்கவில்லை. நடித்தால் கதாநாயகனாக மட்டும் நடிப்பது என்று முடிவில் அப்படியே ஒதுங்கிக் கொண்டார். கடந்த சென்னை சர்வதேச திரைப்பட விழாவில் அவரை கண்டபோது, குணச்சித்திரம் வில்லன் நிறைய வாய்ப்புகள் வருது, ஆனா ஹீரோவாக நடிச்சு பழகிட்டோம், அதெல்லாம் ஏத்துக்க கொஞ்சம் தயக்கமா இருக்கு என்று சொல்லியிருந்தார். அசோகாவனா என்ற கன்னட த்ரில்லர் படத்தில் சோலோ ஹீரோவாக நடித்து முடித்திருக்கிறார். இது தமிழ், தெலுங்கு மொழியிலும் வெளிவருகிறது.
வெளிவந்து நடித்தது. வெளி.
அந்த படம் வெளிவந்து ஓரளவு வெற்றியை ஈட்டியது. நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போது மோகன் விஜய்யுடன் ஒரு படத்தில் ஒரு முக்கியமான இரண்டாம் நாயகன் தரத்தில் நடித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இன்னொரு படத்தில் ஒரு மென்மையான ஹீரோவான மோகன் ஆக்ஷன் த்ரில்லர் ஹீரோவாக நடித்திருக்கின்றார். மோகனின் பயணம் மீண்டும் தொடர வாழ்த்துவோம். ஒரு வெள்ளி விழா நாயகனை நாம் இழந்துவிடக்கூடாது. மீண்டும் அவர் வர வேண்டும், நல்ல படங்களை தர வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.